வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் சாதாரணமாக வாழ வரவில்லை. அவர்கள் உலகத்தை வேறு கோணத்தில் பார்க்கவும், மற்றவர்கள் நினைக்காத விதத்தில் சிந்திக்கவும், காலத்தை விட ஒரு படி முன்னால் நடக்கவும் பிறந்தவர்கள். இவர்களின் மனம் ஒரு திறந்த வானம் போல, எந்த எண்ணத்தையும் அடக்காமல் சுதந்திரமாக பறக்கவிடும். சமூக விதிகள், பழைய கட்டுப்பாடுகள், இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயங்கள் இவர்களை ஒருபோதும் முழுமையாக கட்டி போட முடியாது. அவர்கள் தனித்த பாதையை தேர்வு செய்வார்கள். அந்த பாதை தனிமையாக இருந்தாலும் அது உண்மை என்று நம்பினால் தைரியமாக நடப்பார்கள். இதனால் பலருக்கு அவர்கள் புரியாத புதிராக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் மனித குலத்தின் எதிர்காலத்தை சுமந்து நடக்கும் சிந்தனையாளர்கள். ஏனென்றால் கும்ப ராசிக்காரர்களின் உள்ளம் மிகப்பெரியது. அவர்கள் ஒருவருக்காக மட்டுமல்ல, முழு சமூகத்திற்காகவும் முழு மனித இனத்திற்காகவும் கவலைப்படுவார்கள். யாராவது அநியாயம் அனுபவித்தால் அது தங்களுக்கு நேர்ந்தது போல வலி அடைவார்கள். ஆனால் விசித்திரம் என்னவென்றால், இந்த அளவு மனிதநேயம் உள்ளவர்கள் கூட தங்கள் சொந்த உணர்ச்சிகளை பற்றி அதிகம் பேச மாட்டார்கள். அவர்கள் பிறருக்காக குரல் கொடுப்பார்கள், ஆனால் தங்கள் வலியை மௌனமாக மறைத்து விடுவார்கள். சுதந்திரம் இவர்களுக்கு சுவாசம் போன்றது. அதை பறிக்க முயன்றால் அவர்கள் அன்பாக இருந்தாலும் மெதுவாக விலகி விடுவார்கள். கும்பராசிக்காரரை நேசிக்க வேண்டுமென்றால் முதலில் அவர்களின் சுதந்திரத்தை மதிக்க தெரிந்திருக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு காதலை விடவும் சில நேரங்களில் குடும்பத்தை விடவும் நட்பு மிக முக்கியமானது. நண்பர்கள் என்றால் இவர்களுக்கு அது ஒரு உறவுகள் அல்ல, அது ஒரு தத்துவம். அவர்கள் நண்பர்களை தேர்வு செய்வார்கள். ஆனால் தேர்வு செய்த பிறகு அந்த நட்புக்கு முழு உண்மைகளையும் நேர்மைகளையும் கொடுப்பார்கள். பாசாங்கு, நாடகம், இரட்டை முகம் இவை இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள். நண்பன் தவறு செய்தாலும் நேரடியாக சொல்லுவார்கள், ஆனால் பின்னால் பேச மாட்டார்கள். அவர்கள் நட்பு அமைதியானதாக இருக்கலாம், ஆனால் அவசியமானதாக நேரத்தில் உலகமே எதிராக இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்தில் நின்று பேசும் ஒரே குரல் கும்பராசிக்காரர்களுடைய இருக்கும். கும்பராசிக்காரர்கள் காதலில் விழும்போது கூட அவர்கள் மற்றவர்களைப் போல நடக்க மாட்டார்கள். அவர்களுக்கு காதல் என்பது உடைமை கொண்டாடுவது அல்ல, ஒருவரை ஒருவர் மனிதராக மதிப்பது. அவர்கள் காதலை கட்டுப்படுத்த மாட்டார்கள், சந்தேகத்தால் சுவாசிக்க விடாமல் செய்ய மாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்களின் மனதை புரிந்து கொள்ளாதவர் அவர்களை குளிர்ந்தவர்கள் என்று தவறாக நினைத்து விடலாம். உண்மை என்னவென்றால் கும்பராசிக்காரர்கள் காதலில் உடலை விட, மனதை விட, வார்த்தைகளை விட, சிந்தனையை, பாசத்தை விட, மரியாதையை விட மிக அதிகமாக விரும்புவார்கள். ஒரு கும்பராசிக்காரரின் மனதை வென்றுவிட்டால் அவர் உங்களை உலகின் யாரிடமும் மாற்ற மாட்டார். ஆனால் அதற்கு நீங்கள் அவரின் தனித்துவத்தை நேசிக்க வேண்டும். கும்பராசிக்காரர்கள் ஒரே மாதிரி வேலைகளில் நீண்ட காலம் சிக்கி இருப்பவர்கள் அல்ல. புதிய யோசனைகள், புதிய வழிகள், புதிய கண்டுபிடிப்புகள் இவையே இவர்களின் உயிர் சத்து. ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சமூக சேவை, கலை, எழுத்து, தத்துவம், மனித மனம் சார்ந்த துறைகள் இவர்களுக்கு இயல்பாக பொருந்தும். பணம் இவர்களுக்கு முக்கியமில்லை என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் பணத்தை ஒரு கருவியாக மட்டுமே பார்க்கிறார்கள், இலக்காக அல்ல. நான் வாழும் வாழ்க்கை மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணமே கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை நோக்கம். கும்பராசிக்காரர்கள் பல நேரங்களில் தனிமையை தேர்வு செய்வார்கள். அது துன்பம் காரணமாக அல்ல, அது சிந்தனை காரணமாக. அவர்கள் தனியாக இருக்கும் போதுதான் உலகத்தை ஆழமாக புரிந்து கொள்வார்கள், புதிய கனவுகளை உருவாக்குவார்கள், மனதிற்குள் ஒரு புதிய உலகத்தை கட்டுவார்கள். அவர்கள் சிரிப்பின் பின்னாலும் அமைதியின் பின்னாலும் ஒரு ஆழமான சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த சிந்தனையை புரிந்து கொள்ளும் ஒருவன் கிடைத்தால் அந்த உறவை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவார்கள். அது மட்டுமில்லாமல் கும்ப ராசிக்காரர்களை முதல் பார்வையில் பார்த்தால் அவர்கள் உணர்ச்சி இல்லாதவர்கள் போல தோன்றலாம். அவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள், அதிகமாக தங்கள் வலியை வெளிப்படுத்த மாட்டார்கள், அதிகமாக யாரிடமும் ஒட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த அமைதிக்குள் ஒரு தீவிரமான சிந்தனை தீ எரிந்து கொண்டே இருக்கும். உலகம் ஏன் இப்படித்தான் இயங்குகிறது, மனிதன் ஏன் இப்படித்தான் மாறுகிறான், எப்படி மாற்றம் கொண்டு வர முடியும் என்ற கேள்விகள் அவர்களின் மனதில் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் உணர்ச்சியை அடக்கி வைப்பது குளிர்ச்சி அல்ல, அது கட்டுப்பாடு. உள்ளே எரியும் அந்த எண்ணங்களை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். கும்பராசிக்காரர்கள் பொய் பேச மாட்டார்கள், அவர்கள் உண்மையை மறைக்க மாட்டார்கள். ஆனால் அந்த உண்மை சில நேரங்களில் மிகவும் நேரடியாகவும் அழகில்லாத வடிவிலும் வெளிப்படும். அவர்கள் இது சரியில்லை என்று சொன்னால் அதில் பாசாங்கு இருக்காது. இதனால் பலர் அவர்களை கடுமையானவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் மற்றவர்களை மதிப்பதால் தான் உண்மையை சொல்லுகிறார்கள். பொய் சொல்லி ஆறுதல் கொடுப்பதை விட உண்மை சொல்லி வளரச் செய்வதே கும்பராசியின் தத்துவம். இவர்களை புரிந்தவர்கள் அவர்களின் நேர்மைகளை ஒரு ஆசீர்வாதமாக கருதுவார்கள். கும்பராசி பெண்கள் மெதுவாக உலகத்தை மாற்றுபவர்கள். அவர்கள் குரல் உயர்த்தி சண்டை போட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எடுத்த முடிவுகள் முழு குடும்பத்தின் முழு சமூகத்தின் ஆதையை மாற்றிவிடும். அவர்கள் பாரம்பரியத்தை முழுமையாக எதிர்க்க மாட்டார்கள். அதே நேரத்தில் அதை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். எது நியாயம், எது மனிதநேயம் என்பதே அவர்களின் அளவுகோல். அவர்கள் உறவில் இருந்தால் அவர்கள் துணைக்கு ஒரு காதலியாக மட்டுமல்ல, ஒரு நண்பராக, ஒரு வழிகாட்டியாக, ஒரு சிந்தனை துணையாக இருப்பார்கள். கும்பராசி பெண்ணை கட்டுப்படுத்த நினைத்தால் அந்த உறவு நீண்ட நாள் நீடிக்காது. ஆனால் அவரை மதித்து நடக்க தெரிந்தால் அவர்கள் உங்களுடன் உலகத்தையே பகிர்வார்கள். கும்பராசி ஆண்கள் தனியாக இருக்கும்போது மிகவும் ஆழமானவர்கள். அவர்கள் தனிமையை பயப்பட மாட்டார்கள், அதை ஒரு ஆய்வகமாக மாற்றுவார்கள். அவர்களின் எண்ணங்கள் எதிர்காலத்தை நோக்கியவை, அவர்களின் கனவுகள் சமூகத்தை நோக்கியவை. உறவில் இருந்தால் அவர்கள் ஆதிக்கம் செலுத்த மாட்டார்கள், அதே நேரத்தில் அடிமையாகவும் மாற மாட்டார்கள். நாம் இருவரும் சமம் என்ற உணர்வே அவர்களின் காதல் அடையாளம். அவர்கள் அதிகமாக அன்பு வார்த்தைகள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உங்களை மதிக்கும் விதமே அவர்களின் அன்பின் சாட்சி. கும்பராசிக்காரர்கள் துரோகம் நடந்தால் கத்த மாட்டார்கள், பழிவாங்க மாட்டார்கள், கண்ணில் காட்ட மாட்டார்கள்.
அவர்கள் செய்வது ஒன்றே ஒன்று, மனதளவில் துண்டித்து விடுவது. ஒருவரையும் நம்பும் முன் அவர்கள் நேரம் எடுப்பார்கள். ஆனால் நம்பிக்கை உடைந்துவிட்டால் அந்த இடத்தை மீண்டும் யாராலும் நிரப்ப முடியாது. அவர்கள் வெறுப்போடு விலக மாட்டார்கள், அன்போடு விலக மாட்டார்கள், அவர்கள் அமைதியாக விலகுவார்கள். அந்த அமைதிதான் கும்பராசியின் மிகப்பெரிய எல்லை. கும்பராசிக்காரர்களின் வலிமை உடலில் அல்ல, பணத்தில் அல்ல, அதிகாரத்தில் அல்ல, அவர்களின் வலிமை சிந்தனையில். ஒருவர் சிந்தனையை மாற்றிவிட்டால் ஒருவர் வாழ்க்கை மாறும். பல சிந்தனைகள் மாறினால் ஒருவர் சமூகம் மாறும். இந்த உண்மையை இயல்பாக அறிந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். அதனால்தான் அவர்கள் அனைவருக்கும் புரியாமல் போகலாம். ஆனால் காலம் சென்ற பின் அவர் சொன்னது சரிதான் என்று உலகமே ஒப்புக்கொள்ளும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் தைரியமானவர்கள் போல தோன்றினாலும் அவர்களின் உள்ளத்தில் ஒரு மென்மையான பயம் எப்போதும் இருப்பது உண்டு. அந்த பயம் தோல்வியை குறித்தது அல்ல, தங்களை யாரும் உண்மையாக புரிந்து கொள்ள மாட்டார்களோ என்ற பயம். அவர்கள் வேறுபட்ட முறையில் சிந்திப்பதால் பல நேரங்களில் தனிமை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அந்த தனிமையை அவர்கள் வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் இரவில் அமைதியான நேரங்களில் நான் உண்மையில் யாருக்காவது தேவையா என்ற கேள்வி அவர்களின் மனதில் மெல்ல எழும். இந்த பயம் அவர்களை பலவீனப்படுத்தாது. மாறாக அவர்கள் தங்களை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளும் காரணமாக மாறும். அவர்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் உள்ளே அந்த மென்மையான உண்மை மறைந்திருப்பதே. கும்பராசிக்காரர்கள் இன்றைய மாதம் வாழ்ந்தாலும் அவர்களின் மனம் நாளைய உலகத்தில் சுற்றி கொண்டே இருக்கும். அவர்கள் எதிர்காலத்தை கனவாக பார்க்க மாட்டார்கள், ஒரு திட்டமாகவே பார்க்கிறார்கள். புதிய சமூகம், மனிதர்கள் சமமாகும் உலகம், அறிவும் மனிதநேயம் இணையும் வாழ்க்கை, இவை அவர்களின் கற்பனை அல்ல, அவர்களின் உள் இலக்குகள். அவர்கள் தனியாக உட்கார்ந்து சிந்திக்கும் நேரங்களில் உலகம் எப்படி மாற வேண்டும் என்று அவர்களின் மனதில் முழு வரைபடமே உருவாகிவிடும். அந்த வரைபடத்தை மற்றவர்கள் பார்க்கும் நாள் வந்தால் கும்பராசிக்காரர் புரியாதவன் அல்ல, முன்னோடி என்று அழைக்கப்படுவார். கும்பராசிக்காரர்கள் பணத்தை நேசிப்பவர்கள் அல்ல, அதே நேரத்தில் அதை வெறுப்பவர்களும் அல்ல. பணம் இவர்களுக்கு ஒரு கருவி மட்டுமே. அது இல்லாமல் வாழ்க்கை நகராது என்று தெரியும். ஆனால் அதற்காக தங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் பணத்தை பிறருக்கு உதவ, புதிய யோசனைகளை நடைமுறைப்படுத்த, தங்கள் சுதந்திரத்தை காப்பாற்ற பயன்படுத்த விரும்புவார்கள். அதிக செல்வம் வந்தாலும் அவர்கள் எளிமையை விட்டுவிட மாட்டார்கள். இதனால் சிலர் அவர்களை புரியாமல் அவங்களுக்கு ஆம்பிஷன் இல்லை என்று கூட சொல்லலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் ஆம்பிஷன் மனிதர்களுக்கானது, அவர்களுக்கானது அல்ல. பிரச்சனை வந்தால் கும்பராசிக்காரர்கள் உடனே பதற மாட்டார்கள். அவர்கள் முதலில் அமைதியாக இருப்பார்கள். அந்த அமைதிக்குள் ஒரு கணக்கு போடும் மனம் வேலை செய்யும். எங்கே தவறு, இதிலிருந்து வெளியே வர என்ன வழி என்று அவர்கள் தீர்வை தேடுவார்கள். உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகள் அவர்களுக்கு பிடிக்காது. இதனால் சில நேரங்களில் அவர்கள் குளிர்ந்தவர்கள் என்று நினைக்கப்படுவார்கள். ஆனால் அந்த குளிர்ச்சிதான் பல பேரை வீழ்த்திய பிரச்சனைகளிலிருந்து கும்பராசிக்காரரை காப்பாற்றும் கவசம். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நான் வேறுபட்டவன் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் தருணம் வரும். அந்த தருணத்திற்கு முன் அவர்கள் தங்களை மற்றவர்களுக்கு ஏற்றாற் போல மாற்ற முயல்வார்கள். ஆனால் அந்த திருப்பத்திற்கு பிறகு அவர்கள் தங்களை மாற்ற மாட்டார்கள். உலகத்தை புரிய வைப்பார்கள். அந்த நாள்தான் அவர்கள் உண்மையாக மகிழ்ச்சியாக தொடங்கும் நாள். அவர்கள் வாழ்க்கை அங்கேயே ஒரு புதிய பாதையை எடுக்கும். அதாவது கும்பராசிக்காரர்களின் ஆன்மீகம் கோயில், சடங்கு, விதி என்ற கட்டுப்பாடுகளில் சிக்கியதல்ல. அவர்களுக்கு ஆன்மீகம் என்பது நான் யார், இந்த உலகம் ஏன் இப்படி சுழல்கிறது, மனிதன் எதற்காக பிறந்தான் என்ற கேள்விகளுக்கு விடை தேடும் பயணம். அவர்கள் கடவுளை பயந்து வணங்க மாட்டார்கள். உண்மையை புரிந்து கொள்ள முயல்வார்கள். அவர்கள் ஒரு மதத்தில் பிறந்திருந்தாலும் அந்த மதத்தை விட மனிதநேயத்தை மேலாக வைத்துக் கொள்வார்கள். யாராவது நல்ல மனிதனாக இருந்தால் அவரே அவர்களுக்கு கடவுள். இந்த எண்ணமே கும்பராசிக்காரர்களை காலத்தை முந்திய ஆன்மீகவாதிகளாக மாற்றுகிறது. கும்பராசிக்காரர்கள் தங்கள் திறமைகளை விளம்பரம் செய்ய விரும்ப மாட்டார்கள். அவர்கள் நான் இதை செய்யலாம் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் தேவைப்பட்டால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு செய்து காட்டுவார்கள். புதுமையான யோசனை, வேறுபட்ட அணுகுமுறை, மற்றவர்கள் நினைக்காத தீர்வு இவை அவர்களிடம் இயல்பாக இருக்கும். சில கும்பராசிக்காரர்கள் அற்புதமான எழுத்தாளர்களாக, சிந்தனையாளர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக, மனித மனத்தை புரிந்து கொள்ளும் ஆலோசகர்களாக மாறுவார்கள். அவர்கள் திறமை சத்தம் போடாது, ஆனால் தாக்கம் பெரிதாக இருக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தை நேசிப்பார்கள். ஆனால் குடும்பத்தின் பெயரில் தங்கள் சுதந்திரத்தை இழக்க விரும்ப மாட்டார்கள். அவர்கள் பெற்றோர்களை மதிப்பார்கள், உறவுகளை காப்பாற்றுவார்கள். பழைய கட்டுப்பாடுகள் மனித நேயத்திற்கு எதிராக இருந்தால் அதை எதிர்க்க தயங்க மாட்டார்கள். குடும்பத்தில் அவர்கள் சண்டை போடுவார்கள் என்று இல்லை, ஆனால் நான் இப்படித்தான் என்ற ஒரு தெளிவான எல்லையை வைத்திருப்பார்கள். அவர்களை புரிந்து கொண்ட குடும்பத்தில் அவர்கள் மிகவும் பொறுப்பானவர்களாகவும் மிகவும் ஆதரவானவர்களாகவும் இருப்பார்கள். கும்பராசிக்காரர்கள் குழந்தைகளை செத்து போல பார்க்க மாட்டார்கள். அவர்கள் குழந்தைகளை சுய சிந்தனை கொண்ட மனிதர்களாக வளர்க்க விரும்புவார்கள். இதை கேள் என்பதற்கு பதிலாக ஏன் என்று கேட்க கற்றுக் கொடுப்பார்கள். அவர்கள் குழந்தைகளுக்கு பயம் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள், சிந்தனை கற்றுக் கொடுப்பார்கள். இதனால் அவர்களின் குழந்தைகள் சில நேரங்களில் சமூக விதிகளை புடைப்பவர்களாக இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் மாற்றத்தை உருவாக்கும் மனிதர்களாக மாறுவார்கள். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை ஒன்று இருக்கிறது. அது புரியப்படாத தனிமை. அவர்கள் சரியாகத்தான் சொல்வார்கள், ஆனால் நேரம் தவறாகத்தான் இருக்கும். அவர்கள் சரியாகத்தான் நினைப்பார்கள், ஆனால் உலகம் அதற்கு தயாராக இருக்காது. அந்த இடைவெளிதான் அவர்களை சில நேரங்களில் சோர்வடைய செய்யும். ஆனால் காலம் சொல்ல செல்ல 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 அதே உலகம் நீங்கள்தான் முன்னமே பார்த்தீர்கள் என்று அவர்களிடம் வந்து நிற்கும். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு பொருத்தம் என்பது ஜோதிட கணக்கு மட்டுமல்ல, அது சிந்தனை அதிர்வுகள் ஒத்துப்போகிறதா என்பதே. அவர்கள் யாருடன் பேசினாலும் என்ன நினைக்கிறான் நினைக்கிறாள் என்பதை முதலில் கவனிப்பார்கள். உயர்ந்த சிந்தனை, திறந்த மனம், மனிதநேயம் கொண்டவர்கள். இவர்களுக்கு உடனே பிடித்து போவார்கள். மிதுனம், துலாம், தனுசு போன்ற ராசிகள் கும்பராசிக்காரர்களின் சுதந்திரத்தை புரிந்து கொள்வதால் நட்பு மற்றும் உறவில் நல்ல பொருத்தத்தை தருவார்கள். மேசம் இவர்களுக்கு ஊக்கம் தரும். சிம்மம் இவர்களை கவரும். ஆனால் அதிகார போட்டி வந்தால் மோதல் உருவாகலாம். ரிஷபம், கடகம் போன்ற ராசிகள் அதிக உணர்ச்சியும் பிடிப்பும் காட்டினால் கும்பராசிக்காரர்கள் மெதுவாக விலகத் தொடங்குவார்கள். பொருத்தம் இருந்தால் கும்பராசி ஒரு உறவு ஒரு புரட்சியாக மாறும். இல்லை என்றால் அது அமைதியான விரிவாக முடியும்.
கும்பராசிக்காரர்கள் காதலில் அதிக சுதந்திரம் கொடுக்கிறோம் என்று நினைத்து சில நேரங்களில் அன்பை காட்ட மறந்து விடுவார்கள். எனக்கு புரியும் என்று நினைத்து பேசாமல் விட்டு விடுவார்கள். இதனால் அவர்களுடன் இருக்கும் நபர் என்னை அவ்வளவாக நேசிக்கவில்லை போல என்று தவறாக உணரலாம். உண்மையில் கும்பராசிக்காரர்கள் காதலில் அதிகம் எதிர்பார்க்க மாட்டார்கள். அதே நேரத்தில் அதிகம் கேட்கவும் மாட்டார்கள். அவர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு உணர்ச்சியை வெளிப்படுத்தாது. இதை அவர்கள் உணர்ந்த நாளில்தான் உறவு முழுமை அடையும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை மெல்ல மாறும் கதையல்ல, அது திடீரென திரும்பும் கதையாக இருக்கும். ஒரு நாள் வரை அவர்கள் புரியப்படாமல் இருப்பார்கள். அடுத்த நாள் அதே காரணத்திற்காகவே அங்கீகரிக்கப்படுவார்கள். புதிய வேலை, புதிய இடம், புதிய மனிதர்கள், இந்த மாற்றங்கள் எச்சரிக்கை இல்லாமல் வரும். ஆனால் இந்த மாற்றங்கள் அவர்களின் வாழ்க்கையை மேல்மட்டத்திற்கு கொண்டு செல்லும். அவர்கள் மாற்றத்தை பயப்பட மாட்டார்கள், அதை வரவேற்பார்கள். ஏனென்றால் மாற்றமே கும்பராசியின் இயல்பு. கும்பராசிக்காரர்களுக்கு புகழ் ஒரு இலக்கு அல்ல, அது அவர்களின் எண்ணங்களுக்கு வரும் பக்க விளைவு. அவர்கள் சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் சொன்னால் உலகம் இதை கவனிக்காமல் இருக்க முடியாது. பணம் வந்தாலும் அவர்கள் தங்களை மாற்ற மாட்டார்கள். வெற்றி வந்தாலும் அவர்கள் மண்ணோடுதான் இருப்பார்கள். இந்த பண்பே அவர்களை நீண்ட கால வெற்றிக்கு கொண்டு செல்லும். அவர்கள் சுயநலத்திற்காக ஓடவில்லை, அதனால்தான் வெற்றி அவர்களை தேடி வரும். கும்பராசிக்காரர்களின் கர்மா மிகவும் தெளிவானது. மனித நேயத்தை விட்டுவிடாதே. அவர்கள் பிறருக்காக செய்த நல்லது ஒரு நாள் வேறு வடிவில் அவர்களிடமே திரும்பி வரும். சில நேரங்களில் அவர்கள் நான் ஏன் இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று சோர்வடையலாம். ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் கற்றுக் கொடுக்கும். அவர்கள் பிறருக்காக பிறந்தவர்கள். அந்த உண்மையை ஏற்றுக்கொண்ட நாளில் அவர்களின் வாழ்க்கை அமைதியும் அர்த்தமும் நிறைந்ததாக மாறும். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை மட்டும் சுமந்து செல்லும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் உலகத்தையே உள்ளுக்குள் சுமந்து செல்பவர்கள். சமூக பிரச்சனைகள், மனித வேதனைகள், அநீதிகள் இவை அவர்களின் மனதில் எழும் பாதிக்கும் பலர். இது நம்மால் மாற்ற முடியாதது என்று விட்டுவிடும் இடங்களில் கும்பராசிக்காரர்கள் அதை பற்றியே யோசித்து துயரப்படுவார்கள். இந்த அதிகமான சிந்தனை சில நேரங்களில் அவர்களை மனதளவில் சோர்வடையச் செய்யலாம். ஆனால் அதே சிந்தனைதான் அவர்களை ஆழமான மனிதர்களாக மாற்றுகிறது. அவர்கள் உலகத்தின் வழியை உணர்கிறார்கள். அதனால்தான் மனிதர்களிடம் இன்னும் மனித நேயமாக நடந்து கொள்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் தோல்வியை வெறுக்க மாட்டார்கள். ஆனால் அதை வீணாகவும் விடவும் மாட்டார்கள். ஒரு தோல்வி அவர்களை உடைக்கலாம், ஆனால் சிதறடிக்க முடியாது. அவர்கள் அமைதியாக அந்த அனுபவத்தை ஆய்வு செய்வார்கள். எங்கே தவறு நடந்தது என்று கற்றுக்கொள்ளலாம் என்று வெளியில் அவர்கள் பெரிதாக உணர்ச்சி காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு புதிய மனிதர் உருவாகி கொண்டிருப்பார். இந்த குணம்தான் அவர்களை மீண்டும் எழுந்து நிற்கச் செய்கிறது. பலர் தோல்வியில் நின்றுவிடும் போது கும்பராசிக்காரர்கள் தோல்வியை ஒரு ஆசிரியராக மாற்றிக்கொள்வார்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் ஒரே தவறை இரண்டாவது முறை செய்வது அரிது. மேலும் கும்பராசிக்காரர்கள் யாரையும் உடனடியாக நம்ப மாட்டார்கள். அது சந்தேகமல்ல, அனுபவத்தால் உருவான எச்சரிக்கை. அவர்கள் மனிதர்களை கவனிப்பார்கள், கேட்பார்கள், புரிந்து கொள்வார்கள். இந்த காலகட்டம் நீண்டதாக இருக்கலாம். ஆனால் அந்த காலம் முடிந்து ஒருவரை நம்ப ஆரம்பித்து விட்டால் அந்த நம்பிக்கை கல் போல உறுதியானது.
அவர்கள் கொடுத்த நம்பிக்கையை எளிதில் திரும்பப்பட மாட்டார்கள். அதனால்தான் அவர்களின் நட்பு, காதல் உறவுகள் குறைவாக இருந்தாலும் மிக ஆழமாக இருக்கலாம். ஒருமுறை உள்ளே விட்ட மனிதரை அவர்கள் மனதிலிருந்து வெளியேற்றுவது மிக கடினம். அதே போல கும்பராசிக்காரர்கள் பெரும் கொண்டாட்டங்களிலும் பெரிய வெற்றிகளில் மட்டுமே மகிழ்ச்சி தேட மாட்டார்கள். ஒரு நல்ல உரையாடல், ஒரு ஆழமான புத்தகம், ஒரு அமைதியான மாலை, ஒரு பொருள் கொண்ட சிரிப்பு, இவைதான் அவர்களின் உண்மையான சந்தோஷங்கள். இந்த எளிய மகிழ்ச்சிகள் அவர்களை மனதளவில் செழிக்க வைக்கும். பலர் எளிமைகளை புறக்கணிக்கும் உலகில் கும்பராசிக்காரர்கள் அந்த எளிமையிலேயே அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறார்கள். இதனால் தான் அவர்கள் வாழ்க்கையை ஒரு விதமான ஆழத்துடன் அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உச்ச தருணம் அவர்கள் பிறரின் எதிர்பார்ப்புகளை முழுமையாக விடும் போது வரும். அந்த தருணத்தில் அவர்கள் ஒரு ஆழமான சுவாசம் விடுவார்கள். இனி நான் என்னவோ எதிர்பார்க்கலாம், வாழலாம் என்ற உணர்வு அவர்களை உள்ளுக்குள் அமைதியாக அளவைக்கும். இந்த சுதந்திரம் வெளிப்படையான கலகம் அல்ல, அது உள்ளார்ந்த விடுதலை. அவர்கள் இனி யாரையும் கவர முயற்சி செய்ய மாட்டார்கள், யாரையும் நிரூபிக்க முயற்சி செய்ய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் உண்மையை வாழ்வார்கள். அந்த வாழ்க்கை எளிமையானதாக இருக்கலாம், ஆனால் அது முழுமையானதாக இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் சுமக்கும் ஒரு மௌன வேதனை இருக்கிறது. அது வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள் மெதுவாக வேரூன்றி கொண்டே இருக்கும். நான் இவ்வளவு தெளிவாக யோசிக்கிறேன், இவ்வளவு உண்மையாக நடக்கிறேன், ஆனாலும் என்னை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லையே என்ற எண்ணம் அவர்களை அடிக்கடி தொடும். அவர்கள் சொல்வது நேர்மை, ஆனால் அது கடுமையாக தோன்றும். அவர்கள் காட்டுவது அன்பு, ஆனால் அது அமைதியாக இருக்கும். இந்த இடைவெளியில்தான் அவர்கள் தனிமையை தேர்வு செய்கிறார்கள். தனிமை அவர்களுக்கு தண்டனை அல்ல, புரியப்படாத மனதுக்கான பாதுகாப்பு. இந்த வேதனையை உணர்ந்தவர்கள் மட்டுமே கும்பராசிக்காரர்களின் அமைதிக்குள் இருக்கும் ஒரு ஆழத்தை உணர முடியும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் உணர்ச்சி இல்லாதவர்கள் அல்ல, ஆனால் உணர்ச்சிகளால் ஆட்கொள்ளப்பட விரும்பாதவர்கள். அவர்கள் அழுவார்கள், உடைவார்கள், வேதனைப்படுவார்கள். ஆனால் பெரும்பாலும் தனியாக யாரிடமும் தங்கள் பலவீனத்தை காட்டக்கூடாது என்று ஒரு ஆழமான எண்ணம் அவர்களிடம் இருக்கும். காரணம், ஒருமுறை அந்த பலவீனம் தவறாக பயன்படுத்தப்பட்ட அனுபவம் அவர்களை இப்படி செய்திருக்கலாம். அதனால்தான் அவர்கள் வெளியில் தைரியமாகவும் உள்ளுக்குள் மென்மையாகவும் இருப்பார்கள். அந்த கட்டுப்பாடு அவர்களை குளிர்ச்சியானவர்களாக காட்டினாலும் உண்மையில் அது அவர்களின் சுய பாதுகாப்பு கவசம். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு பாட புத்தகமாக பார்க்க மாட்டார்கள், ஒரு ஆய்வு கூடமாக பார்ப்பார்கள். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு தோல்வியும் இவர்களுக்கு ஒரு பாடம். அவர்கள் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் ஏன் இப்படி நடந்தது என்று ஆழமாக சிந்திப்பார்கள். இந்த சிந்தனை அவர்களை சில நேரங்களில் அதிகம் யோசிப்பவர்களாக மாற்றலாம். ஆனால் அதே சிந்தனை தான் அவர்களை முதிர்ச்சியடைய செய்கிறது. அனுபவம் அவர்களுக்கு ஒரு ஆசான், வழி அவர்களுக்கு வழிகாட்டி. அதனால்தான் அவர்கள் பேசும்போது அவர்களின் வார்த்தைகளில் ஒரு விதமான வாழ்க்கை உண்மை ஒலிக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் மனிதர்களை நேசிக்கிறார்கள், ஆனால் அதைவிட அவர்கள் கொள்கைகளை நேசிக்கிறார்கள். சத்தியம், சமத்துவம், சுதந்திரம், நேர்மை இவை அவர்களின் வாழ்க்கை அடித்தளம்.
ஒருவரை எவ்வளவு நேசித்தாலும் அந்த மனிதர் அவர்களின் கொள்கைகளுக்கு எதிராக நடந்தால் அவர்கள் உள்ளுக்குள் ஒரு இடைவெளி உருவாகும். அந்த இடைவெளி மெதுவாக பெரிதாகி இறுதியில் பிரிவாக மாறலாம். இது கடுமையாக தோன்றலாம். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு கொள்கை என்பது வாழ்க்கை. அதை கைவிட்டால் அவர்கள் தங்களை தாங்களே இழந்து விடுவார்கள். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி குறிக்கோள் வெற்றி அல்ல, செல்வம் அல்ல, புகழ் அல்ல. அது ஒரு எளிய ஆனால் ஆழமான உணர்வு. நான் என் உண்மையை வாழ்ந்தேன். அந்த உணர்வு வந்துவிட்டால் அவர்கள் கடந்த வழிகளையும் தனிமைகளையும் போராட்டங்களையும் அமைதியாக ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கை முழுமையானதாக இருக்க வேண்டியதில்லை, உண்மையானதாக இருந்தாலே போதும் என்று அவர்கள் நம்புவார்கள். அந்த நம்பிக்கையுடன் வாழும் வாழ்க்கைதான் கும்பராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. மேலும் கும்பராசிக்காரர்கள் மேடையில் நின்று குரல் எழுப்ப வேண்டிய தலைவர்கள் அல்ல. அவர்கள் பின்னணியிலிருந்து பாதை காட்டும் வழிகாட்டிகள். அவர்களின் தலைமைத்துவம் சத்தமில்லாதது, ஆனால் தாக்கம் மிகுந்தது. அவர்கள் கட்டளையிட மாட்டார்கள், சிந்திக்க வைப்பார்கள். ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு சரியான கேள்வியை விதைத்தாலே போதும் என்று நம்புவார்கள். அந்த ஒரு கேள்விதான் காலப்போக்கில் மாற்றமாக மாறும். இவர்களின் வழிகாட்டல் மென்மையானது, ஆனால் நீண்ட காலம் நிலைக்கும். அதனால்தான் பலர் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்து அந்த மனிதர் சொன்ன ஒரு வார்த்தை தான் என்னை மாற்றியது என்று நினைப்பார்கள். அந்த மனிதர் பெரும்பாலும் ஒரு கும்ப ராசிக்காரராக இருப்பார். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கும். ஒரு புறம் அவர்கள் முழுமையான சுதந்திரத்தை விரும்புவார்கள், மறுபுறம் ஆழமான பிணைப்பையும் நாடுவார்கள். இந்த இரண்டுக்கும் இடையில் சமநிலை தேடும் பயணம்தான் அவர்களின் வாழ்க்கை. அதிகமாக நெருக்கம் வந்தால் மூச்சு திணறல் போல உணர்வார்கள். அதிகமாக தனிமை வந்தால் வெறுமை தாக்கும். இந்த முரண்பாடு அவர்களை குழப்பலாம். ஆனால் அதே நேரத்தில் அவர்களை மனிதர்களாகவும் ஆழமானவர்களாகவும் மாற்றுகிறது. இந்த சமநிலையை அவர்கள் கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கை அவர்களுக்கு மென்மையாக திறக்கத் தொடங்கும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் மன்னிக்க தெரிந்தவர்கள், ஆனால் மறக்க தெரியாதவர்கள். அவர்களின் மன்னிப்பு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவது அல்ல, ஒரு எல்லை வரையப்படுவது. அவர்கள் ஒருவரை மன்னித்தாலும் அந்த அனுபவம் அவர்களை எச்சரிக்கையுடன் வைத்திருக்கும். இது கடினமான மனம் அல்ல, கற்றுக்கொண்ட ஞானம். மன்னித்தேன், ஆனால் என் பாடத்தை மறக்கவில்லை என்பதே அவர்களின் அணுகுமுறை. இந்த எல்லைகள்தான் அவர்களின் மன அமைதியை காக்கும் காவலர்கள். குறிப்பாக கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில சந்திப்புகள் மிக குறுகியதாக இருக்கும். ஆனால் அதன் தாக்கம் வாழ்நாள் முழுக்க நீடிக்கும். ஒரு பயணம், ஒரு உரையாடல், ஒரு அந்நியர், இவை அவர்களின் சிந்தனையை திடீரென மாற்றிவிடும். அவர்கள் அந்த சந்திப்புகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், ஒரு குறியீடாக பார்ப்பார்கள். இது ஏதோ காரணத்திற்காக நடந்தது என்று உணர்வு அவர்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த திடீர் திருப்பங்களே அவர்களின் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுகின்றன. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.